குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஜெய ஜெய சங்கரா ஹர ஹர சங்கரா. periyava வர காமாட்சியோட கிருப்பையில் சாட்சாத் பரதேவதை அம்பாள் தான் தீர்மானம் பண்ணுறா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு சனாதனமான தர்மம். அந்த ஒரு தர்மத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்கு, நம்ம பாரத தேசத்துக்கு, உலகத்துக்கே ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா, அதில் விசேஷமாக தமிழ்நாட்டுக்கு என்ன பாக்கியம் அப்படின்னா, இந்த மூலாம்நாய சர்வஜ பீடமான காஞ்சி காமகோடி பீடமானது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம kanchipuram த்தில் அமைஞ்சிருக்கு. ஆதிசங்கர பகவத்பாதார் தனக்குன்னே ஏற்படுத்துகின்ற தனியான ஒரு பீடம். மீதி மடங்கள் இருந்தாலும் நிறைய மடங்கள், ஆச்சாரியாளுடைய எக்ஸ்பேன்ஷன், நிறையா சிஷ்யால், நிறையா பீடங்கள் அங்கங்கே நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்காக. அதில் kanchipuram மடத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த காஞ்சி காமகோடி பீடத்தை மூலாம்நாயமாக தன்னுடைய சொந்த பீடமாக தானே முதலாச்சாரியனாக பகவத்பாதாலிருந்து வாழையடி வாழையாக அவிச்சின்னமாக இன்ன வரைக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. நம்மளுடைய நம்பிக்கையெல்லாம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய periyava தான் ஆச்சாரியால், அங்கே இருக்கக்கூடிய periyava தான் சாட்சாத் காமாட்சி, அங்கே இருக்கக்கூடிய பெரியவாள் தான் சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரர். இதுதான் நமக்கு நம்ம பெரியவாள்லாம் சொல்லி கொடுத்தது. அதில் இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் செஞ்சதான ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் தான் ஒரு பாக்கியம். 4 தலைமுறை பெரியவாளை mahaperiyava காலத்துலேருந்து ஆரம்பித்து 4 தலைமுறை பெரியவாளை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அதில் 42 வருஷம் கழிச்சு எங்களுக்கு கிடைக்கல, சில பெரியவாளுக்கு கிடைச்சிருக்கலாம், எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. 42 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி இருக்கக்கூடிய சுவாமிகளானவர் நமக்காக நம்மளை காப்பாற்றணுங்கிறதுக்காக சன்னியாசம் வாங்கிட்டு இன்னைக்கு ஜெகத்குருவா பாலபெரியவாங்கிற பேரோட கிருப்பை பண்ணுறது அப்படிங்கிறது எப்படி அந்த ஸ்தானத்தில் அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் periyava எவ்வளோ கிருப்பையோடு இருக்கா நம்ம பேர்லெல்லாம் அப்படிங்கிறது தெரியும். அதில் periyava மேலும் ஒரு கிருப்பையாக நமக்கு இவ்வளோ சீக்கிரமாக, நாங்களாம் இவ்வளோ சீக்கிரம் அடுத்த periyava நமக்கு கிடைப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த நேரத்தில் இவ்வளோ சீக்கிரமாக நமக்கெல்லாம், ஆனால் பல பக்தால் ஆசைப்பட்டா அடுத்த periyava எப்போ வருவா, போகிற இடத்துலலாம் கேட்பா, அடுத்த periyava எப்போ வருவா கேட்டுகிட்டே இருப்பாள். ஸோ இப்படி எல்லா பக்தாலும் கேட்குறத periyava புரிஞ்சுண்டு, அம்பாலாவே இருக்கக்கூடிய periyava புரிஞ்சுண்டு தனக்கு அடுத்ததாக 71வது பீடாதிபதியாக ஒரு பெரியவாளை, ஒரு சுவாமிகளை வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்னைக்கு நமக்காக உலகமெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அனுகிரகம் பண்ண போகிறா, ஜெகத்குருவாக அனுகிரகம் பண்ண போகிறா. இதை நம்ம எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவசியமாக ஹிந்துக்களாக இருக்கக்கூடியவா, சனாதனிகளாக இருக்கக்கூடியவா எல்லாரும் அவசியமாக அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு 30/4/2025 வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு என்ன வேலை இருந்தாலும் விட்டுட்டு காமாட்சி சன்னதிக்கு, kanchipuram காமாட்சி கோவிலுக்கு கார்த்தால ஒரு 6 மணி அந்த சுமாருக்கு அந்த சமயத்துக்கு வந்திருந்து பெரியவாளா மாறுறதை தரிசனம் பண்ணணும். அந்த சன்னியாச ஆசிரம ஸ்வீகரிக்கிறத தரிசனம் பண்ணணும். எல்லாராலையும் வர முடியாதே, என்ன பண்ணலாம்? அவாவாளுக்கு ஒரு குருநாதர் கிடைக்கிறார். நம்ம எல்லாருக்கும் ஜெகத்குரு தான், நமக்கெல்லாம் ஒரு குருநாதர் கிடைக்கிறார். அதனால அவாவாத்துக்கு periyava வரா. அதனால எல்லாரும் அவாவா ஆத்து வாசல்ல சாதாரணமாக ஒரு விசேஷம், ஒரு பண்டிகை அப்படின்னா எப்படியெல்லாம் இழகோலம் போட்டு மாவள குத்தெல்லாம் கட்டி வாழைமரங்கள் எல்லாம் கட்டி ஹாரதி கரைச்சி வச்சு வரவேற்போமோ, அந்த மாதிரி அவாவா ஆத்து சுவாமி கிட்ட ஆதிசங்கர பகவத் பாதாள் படத்தையோ, இல்லாட்டி நமக்கு சமீபத்தில் ஆதிசங்கராவே நம்மெல்லாம் நமஸ்காரம் பண்ணக்கூடிய மகாபெரிவாளுடைய படத்தையோ, புதுப்பெரிவாளுடைய படத்தையோ, இப்போ பிரகிருதம் சுவாமிகளாக இருக்கக்கூடிய நம்ம பாலபெரிவாளுடைய படத்தையோ அவசியமாக வச்சு அதை அலங்காரம் பண்ணி வாசல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணி மாவள குத்துகள்லாம் கட்டி இழகோலெல்லாம் போட்டு ஒரு நம்மாத்த குழந்தைக்கு எப்படி ஒரு கல்யாணம் அப்படின்னா, இது லோக கல்யாணம், உலகத்துக்கே கல்யாணம், இது சும்மா விளையாட்டான விஷயம் இல்லை. இந்த periyava தான் நம்மாத்து குழந்தைகளை, நம்ம பேரம்பேத்திகளை, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தலைமுறைகளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்குன்னு நமக்கு காமாட்சி காட்டி கொடுத்துருக்கா, பாலபெரிவா காட்டி கொடுத்துருக்கா. அதனால் அந்த நாளை, அதுவும் periyava தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு நாள் அக்ஷயமான அக்ஷய திருதியை ஒரு திருநாள். அது எப்படி தான் பெரியவாளுக்கு புரிஞ்சுதோ, periyava எப்படி தான் இப்படியெல்லாம் கிருப பண்ணுறாளோ புரியல. அந்த அக்ஷய திருதியையும் நம்ம கொண்டாடினா மாதிரி போயிடும். நமக்கு அடுத்த ஒரு ஜெகத்குருவா ஒரு periyava கிடைக்கிறா அப்படிங்கிற ஒரு அதையும் கொண்டாடினா மாதிரி ஆயிடும். அதனால் அவசியமாக குழந்தைகள் எல்லாம் சேர்த்து வச்சுண்டு, முக்கியமாக periyava மட்டும் பண்ணினா, ஆற்றுல இருக்கக்கூடிய வயசுல periyava மட்டும் பண்ணினா பத்தாது, அவாவா ஆற்றுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமாக ஒரு 10 வயசாகிடுத்து குழந்தைகளுக்கு அப்படின்னா, சின்ன குழந்தைகளாக இருந்தால் கூப்பிட்டு periyava வரா நமஸ்காரம்னு நமஸ்காரம் நம்ம சொல்லணும். ஒன்றும் ஸ்லோகம் சொல்ல வரல, ரொம்ப குட்டி குழந்தையா இருந்தால் ராம ராமா கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா சிவ சிவா சொல்ல வைக்கணும். அன்னைக்கு அந்த குழந்தைகளுக்கு அப்பப்போ ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும். சும்மா நம்ம பார்த்து கல்யாண பத்திரிகையில ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி அனுகிரகத்துடன் அது மட்டும் பண்ணினால் பத்தாது.
நம்ம பெரியவான்னா நம்ம பெரியவா தான். கார்த்தால எழுந்துட்டா அவா ஸ்மரணம், ராத்திரி தூங்குற வரைக்கும் அவா ஸ்மரணம். நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறது ஒரு குருநாதர் இல்லாமல் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது முற்று பெறவே பெறாது. ஸ்ரீமத் ராமாயணத்தில் எடுத்துட்டோமேயானால் சித்தாந்தப்படி, வைஷ்ணவ சித்தாந்தப்படி அழகா சீதையும் ராமனும் பிரிஞ்சிருக்கிற நேரத்துல புருஷகாரம் பண்ணி ஆஞ்சநேய சுவாமி தான் அங்கே குருநாதராக இருந்து அவ ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சான்னு பெரியவாள்லாம் வியாக்கியானம் பண்றா. இப்படிலாம் குருநாதர் இல்லாத ஒரு வாழ்வு அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே பரிமளிக்கவே பரிமளிக்காது, ரொம்ப சிரமம். அதற்காக நம்மாத்து குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பெரியவாளை காட்டி கொடுத்து விஷயம் தெரிஞ்ச கொஞ்சம் பெரிய குழந்தைகள்லாம் வச்சுருந்து தொடகாஷ்டம்னு சொல்லக்கூடியதான அந்த விதிதாக்கில சாஸ்திர சுதா ஜலத்தை அந்த ஸ்லோகத்தை குழந்தைகளுக்கெல்லாம் அன்னைக்காவது சொல்லி வைக்க ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த குழந்தையோடு சேர்ந்து சொல்லி நம்மளும் கற்றுக்கணும். பல பெரியவாளுக்கு தெரியாமையே இருக்கு, அவளும் கற்றுக்கணும். குரு பிரம்மா குரு விஷ்ணுவாத சொல்லி நமஸ்காரம் பண்ணி மடத்தோட ஸ்வஸ்தி அப்படிங்கிறது 2500 வருஷமா மாறாமல் ராஜாக்கள் காலத்து கல்வெட்டுலையும் இதே ஸ்வஸ்தி வசனம் தான், செப்பேடு காலம் வந்த போதும் இதே ஸ்வஸ்தி வசனம் தான், பேப்பர்கள் வந்த காலத்திலும் இதே ஸ்வஸ்தி வசனம் தான். ஆக ஆதிசங்கர பகவத்பாதால காலத்திலேருந்து வந்ததான அந்த ஸ்வஸ்தி வாக்கியம் அப்படிங்கிறத நீங்கள்லாம் இன்னைக்கு கூகுளில் தேடினேனாலே காஞ்சி மடத்து ஸ்வஸ்தி வாக்கியம்னு தேடினேனாலே கிடைக்கும். அந்த ஸ்வஸ்தி வாக்கியத்தை சொல்லி பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறது, பெரியவாளை நினைக்கிறது, பெரியவாளை ஸ்மரிக்கிறது, இப்பேற்பட்டதான வைபவங்களை எல்லாம் அன்னைக்கு பண்ணி அவாவா சிரமப்படுறவாளுக்கு பக்கத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தான தர்மங்கள் எல்லாம் நிறைய பண்ணணும் நம்ம பெரியவாளுடைய க்ஷேமத்துக்காக. ஏன் பெரியவாளுடைய க்ஷேமத்துக்காக? பெரியவா சௌக்கியமாக இருந்தால் தான் நம்மளாம் நல்லா இருக்க முடியும், இல்லைன்னா நம்மளால் நல்லா இருக்க முடியாது. நம்மாத்து குழந்தை இன்னி வரைக்கும் குழந்தையா இருக்கார், நம்மாத்து குழந்தையா இருக்கார். அக்ஷய திருதியிலேருந்து நம்மாத்து பெரியவாளாக மாறப்போகிறார். அந்த பெரியவாளுக்காக, பாலபெரிவாளுக்காக, நம்ம காஞ்சி காமகோடி பீடத்துக்காக, நம்மளுடைய குருநாதாளுக்காக, நம்ம வாழ்க்கையை சிறக்கணுங்கிறதுக்காக, நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை, நம்ம பேரம்பேத்திகளுடைய வாழ்க்கை, இந்த சந்ததி வாழையடி வாழையாக நம்பாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அட்லீஸ்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. திருப்பி எப்போ கிடைக்கும்னு தெரியாது, காமாட்சிக்கு மட்டும்தான் தெரியும், பெரியவாளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டையும் பிரார்த்தனையாக தான் இந்த ஒரு பதிவை கொடுக்குறோம். தயவு செஞ்சு எல்லாரும் அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு அடுத்து நமக்கு சுவாமிகள் கிடைக்கிறார், நம்ம பீடத்துக்கு சுவாமிகள் கிடைக்கிறார், நம்ம மாத்துக்கு பத்திரிகையில பேர் போடுறதுக்கு சுவாமிகள் கிடைக்கிறார், நம்ம நமஸ்காரம் பண்றதுக்கு ஒரு சுவாமிகள் கிடைக்கிறார். பாலபெரிவா இருந்து பண்ணி வைக்கிறார், அவளுடைய கிருபையால் பண்ணி வைக்கிறார். அதனால அவசியமா இந்த வைபவங்களை எல்லாம் எல்லாரும் சந்தோஷமா கோலாகலமா ஹாரதி எடுத்து கொண்டாடி பெரியவா எல்லாம் இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகுது.
பெரியவாங்க சன்னியாசம் ஆயிடுத்து அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆத்திர அம்பாள்கிட்ட ஒரு ஹாரதி எடுங்கோ, தப்பே கிடையாது. periyava சூக்ஷ்மமா நம்ம ஆத்துக்குள்ள வருவா. வாசல்ல கோலம் போட்டு மாப்பிளை குத்தெல்லாம் கட்டி ராஜாக்கள் எப்படி கொண்டாடுவாலும் முடிஞ்சா ஒரு பூர்ண கும்பத்தை சுவாமி கிட்ட வைங்கோ, தப்பே கிடையாது. இதெல்லாம் எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு? எந்த சாஸ்திரத்தையும் சொல்லல. ஒரு கல்யாணம் அப்படின்னால் நம்ம மாத்திரம் இதெல்லாம் இருக்கணுங்கிறது சாஸ்திரம். நமக்காக ஒரு periyava கிடைக்கிறா அப்படிங்கிறது லோக கல்யாணம். அதனால அவசியமா இதெல்லாம் பண்ணி அத்தனை சனாதன மதத்துல இருக்கக்கூடியவாளும் அத்தனை ஹிந்துக்களும் டிஃப்ரெண்ட் ஆஃப் கேஸ்ட் கிரீட் இதெல்லாம் இல்லாமல் எல்லா பாமர மக்கள் முதற்கொண்டு படித்தவாள் வரைக்கும் இது ஒரு விஷயத்தை அவாவா முடிஞ்சவா எல்லாரும் அங்கே வந்து தரிசனம் பண்ணுவோம். நீங்கள் பெரியவாளை தரிசனம் பண்ணினா போதும், periyava உங்களை தரிசனம் பண்ண பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. ஆமாம், பெரியவாளுக்கும் நம்ம நேரத்தை கொடுக்கணும். அதனால periyava கிட்ட போய் அக்ஷதம் கிடையவே கிடையாது. காமாட்சி கிருப பண்ணுவா, periyava கிருப பண்ணுவா, ஆதிசங்கரர் கிருப பண்ணுவார், பால periyava கிருப பண்ணுவா, வரப்போகிற பெரியவாளும் கிருப பண்ணுவா. நீங்கள் அந்த இடத்த தரிசனம் பண்ணினீங்கனாலே போதும், அவளை தரிசனம் பண்ணினாலே போதும். அதனால இப்படி இந்த அக்ஷய திருதியை புண்ணியனால நம்ம காம மூலாம்நாய சர்வக்கிய பீடமான காஞ்சி காமகோடி பீடத்துக்கு அடுத்ததாக 71வது பீடாதிபதியாக நமக்கு periyava கிடைக்கிறா. அது எல்லாரும் அவசியமாக கொண்டாடி குருநாதாளுடைய பெரியவாளுடைய கிருபையை வாங்கின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா. நமஸ்காரம்.